நம்ம ஊரில் வந்து மைக்ரேட்டரி பீ கீப்பிங் கம்மிங்க. இங்கே நம்ம ஊர்லேருந்து எடுத்துக்கிட்டு கேரளா மட்டும் கொண்டு போவோமுங்க. ஆனால் அதே வந்து வட இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேட்டு தாண்டி தாண்டி போவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் இப்போ பஞ்சாப்லேருந்து பக்கத்தில் ராஜஸ்தானு, இந்த மாதிரி ஸ்ரீநகர் வரைக்கும், காஷ்மீர், இந்த மாதிரி எல்லா ஏரியாவும் கவர் ஆகுமுங்க. ஏன் பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு சீசனுக்கு வந்து ஒரு பூக்கள் அங்கே இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் இத்தாலி தேன் வந்து வளருதுங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஒரே பூக்களாக இருக்கிறனால. நம்ம ஊரில் அந்த மாதிரி இல்லைங்க. உலகத்திலேயே ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கரை விவசாயம் பண்ணுற ஆள் நம்ம ஆளு தானுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன விவசாயிகள் ஜாஸ்தி இருக்கிற இடம். பொதுவாக வந்து ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் ஒரே ஒரு பூக்கள் போடுறதில்ல. அதனால் இத்தாலி தேன் வந்து நம்ம ஊரில் வளர்றது இல்லைங்க. இத்தாலி தேனோடக்கு, அதாவது இந்திய தேனுக்கு சில சிறப்புகள் இருக்குது, இத்தாலி தேனுக்கு சில சிறப்புகள் இருக்குது. ரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேன் வந்து தேனீக்களை வந்து ஒரு இடத்துல வச்சு வளர்க்க முடியுங்க. அதே இத்தாலி தேனீக்களை வந்து இடம் விட்டு இடம் மாற்றி வளர்க்குறவங்களுக்கு தான் சரியாக இருக்குது. இந்திய தேனில் வந்து பார்த்தீங்க, தேனீக்கள் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து கிலோ தேன் கிடைக்கிது அப்படின்னா இத்தாலி தேனில் ஐம்பது கிலோ கூட கிடைக்குதுங்க, நூறு கிலோ கூட கிடைக்குது.